Hi friends, நம்ம எங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓக் ட்ரீ தான் வந்திருக்கோம். Hi bro, வணக்கம்.
Hi brother, என் பேர் ஷாருக் பிரதர்.
ஓகேங்க.
நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக இந்த கம்பெனியில் இருக்கேங்க.
ஓகே, எக்ஸாக்ட் Location சார், நம்ம site Location.
நம்ம site பார்த்தீங்கன்னா பாலக்காடு, சேலம் பாலக்காடு ஹைவேஸ்லேருந்து நியர்பை ஒரு 500 மீட்டர்ஸ் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நம்ம சைட்டுக்கு வந்துடலாங்க.
சைட்டில் என்னென்னலாம் வந்து அமினிட்டிஸ் ப்ரோ?
நம்ம site பார்த்தீங்கன்னா டோட்டலாக 25 ஏக்கர்ஸுங்க.
சரிங்க.
528 பிளாட்ஸ் இருக்குது. சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டு கேட்டட் கம்யூனிட்டி க்ளோஸ் பண்ணிருக்கோம் ஃபுல்லாக.
ஓகே
ரெண்டு என்ட்ரன்ஸ் வரும், ரெண்டு ஆர்ச் வரும். ரெண்டு என்ட்ரன்ஸும் செக்யூரிட்டி இருப்பாங்க. செக்யூரிட்டி கேமராவும் இருக்குது. 40 feet road, 33 feet road, 24 feet road, 3 types of road போட்டிருக்கோம்.
Okay
Drainage facility, EB post, street light, 4 park கொடுத்துருக்கோங்க.
ஓகேங்க.
இப்போ
வேறு இங்கே சைட்டில் வந்து நல்லா என்ன அமினிட்டிஸ் இருக்குங்க?
ஃபஸ்ட்டு பார்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு walking track and meditation area, football turf ground, basketball court, children's play area, volleyball court.
Okay
1 lakh லிட்டர்ஸில் ஒவ்வொரு டேங்க் கொடுத்துருக்கோம். அந்த டேங்க்லேருந்து எல்லா சைட்டுக்குமே இண்டிவிஜுவலாக பைப் லைன்ஸ் கொடுத்துருக்கோம்.
சரி. Okay, EB water facility.
EB பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃபேஸ் லைன் எடுத்துக்கலாம். வீடுகள் ஆல்ரெடி வீடுங்களாம் ஆயிட்டு இருக்கு, வீடுங்களும் குடியிருக்காங்க. அவங்களுக்கு 3 ஃபேஸ் லைனும் எடுத்து கொடுத்துருக்கு.
இப்போ இந்த plot வந்து வாங்குறோம், invest பண்ணிட்டு வாங்குறாங்களா?
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்குறவங்க இருக்காங்க. பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக தான் வாங்கியிருக்காங்க. எல்லா பில்டிங்காக தான் ஆயிட்டு இருக்கு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-16 வீடு ஆயிட்டு இருக்குங்க. 3 பேர் குடியிருக்காங்க.
ஓகே
நமக்கு நியர்பை அமினிட்டிஸ் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நமக்கு ஹைவே டச் ஆயிரலாங்க.
சரிங்க.
அதாவது உக்கடம்லேருந்து குனிமுத்தூர், மதுக்கரை, கிருஷ்ணா காலேஜ்லேருந்து தாண்டி வந்தீங்கன்னா கரெக்டாக ஹைவேஸ்லேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் சைட்டுங்க. வித்தின் 5 to 10 மினிட்ஸில் கிருஷ்ணா காலேஜ், கற்பகம் காலேஜில் ரீச் ஆகலாம்.
ஓகே
1 கிலோமீட்டரில் நேரு காலேஜ் இருக்குது, அமிர்தா காலேஜ், அப்புறம் Nataraj hospital, Madukkarai junction nearby பக்கம் பக்கம் தான். எல்லா மதுக்கரை ரயில்வே ஜங்ஷன் வித்தின் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் தான்.
ஓகே, ஜஸ்ட் பைபாஸ்லேருந்து 500 மீட்டர்ஸ் நம்ம site வந்துடும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ்.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், வாக்கபிள் distance தான்.
ஓகே சரிங்க. இப்போ ஸ்கொயர் ஃபீட்லாம் வந்து எவ்வளோ பண்ணுறீங்க land ரேட்?
நம்ம site பார்த்தீங்கன்னா மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் 1.5 சென்ட்லேருந்தே அவைலபிள் இருக்குது சார்.
ஓகேங்க.
1.5 சென்ட்லேருந்து வேணால் எடுத்து பண்ணிக்கலாம். பில்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து 35 லேக்ஸ்லேருந்து எபோவ், 35 லேக்ஸ் எபோவ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைசபிள் தான்.
எப்படின்னா கஸ்டமர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி பிளான்லேயும் நம்ம பண்ணிக்கலாம். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல்ஸும் காஸ்ட்டும் சேஞ்ச் ஆகும்.
பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சோல்ட் அவுட்?
சார், இருக்கிற பிளாட்ஸில் இப்போ நியர்பை வந்து ஒரு 100 பிளாட்ஸ் தான் அவைலபிள் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த 100 பிளாட்ஸ் தான் இருக்கிறனால ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வர 15th அப்புறம் ரேட் ரிவைஸ் பண்ணி 7.5 கொடுக்கலான் இருக்கோம். இப்போ வர்றவங்களுக்கு 7.3 ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, நம்ம சேனல் பார்த்துட்டு என்ன பெஸ்ட் ஆஃபராக கொடுப்பீங்க?
உங்கள் சேனல் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு எல்லாருமே 7.3லேருந்து உங்களுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பேங்க்லாம் லோன் பண்ணுறீங்க?
பேங்க் லோனை பொறுத்த வரைக்கும் பேங்க்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 6-7 பேங்க் லோன் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
லோனை பொறுத்த வரைக்கும் லேண்டுக்குன்னா 70% பண்ணிக்கலாங்க. கன்ஸ்ட்ரக்ஷனோட போகிற மாதிரி இருந்தால் 80லேருந்து 90%. அது எப்படின்னா கஸ்டமரோட சிபில் ஸ்கோரை பொறுத்து சேஞ்ச் ஆகும்.
ஓகே ஓகே சரிங்க. இப்போ கார்பரேஷன் மீட்டர்லாங்க?
இது வந்து அப்கமிங் கார்பரேஷன் லிமிட்டில் இருக்குதுங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட் கூட நீங்கள் land வாங்கணும்னா மினிமம் 14 lakhsக்கு எபோவ் தான் இருக்கும்.
சரி.
இப்போ கார்பரேஷன் லிமிட் அனௌன்ஸ் பண்ணது போக 2026 மார்ச் ஆர் ஏப்ரல் எலெக்ஷனுக்கு அப்புறம் கார்பரேஷன் லிமிட் இது இம்ப்ளிமெண்ட் ஆகிடும்.
ஓகே.
அப்படி ஆச்சுன்னா கண்டிப்பாக ரேட் ஜாஸ்தி ஆகிடும். இப்போ இருக்கிற கார்பரேஷன் லிமிட்டில் மினிமம் காஸ்ட்டில் கொடுக்குறது நாங்கள் ஒருத்தவங்க மட்டும்தான்.
ஹாய் மேம், வணக்கம்.
வணக்கம்.
ஓகே மேம், இப்போ எங்கள் site வந்து நீங்கள் இந்த வீடு கட்டிருக்கீங்க மேம், உங்களை பற்றி சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலாக நானும் என்னோட ஹஸ்பண்டும் வந்து நாங்கள் ரிட்டையர்ட் லைஃபு.
ஓகே.
அப்போ நாங்கள் இடம் நிறைய இடம் இப்படி பார்க்க போவோம். சும்மா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் போய் பார்ப்போம். எங்களுக்கு ஏற்கனவே வீடு இருக்குது, போய் பார்த்துட்டு அப்படியே எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஓகே.
அதே மாதிரி இங்கே இந்த மாதிரி நோட்டீஸ் கிடைக்குது எங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கு மதுக்கரை பக்கம் அப்படின்னு சும்மா போய் பார்த்துட்டு வரலான்னு கிளம்புனோம். எந்த ஐடியாவும் இல்லை. வந்து பார்த்தா அட்ராக்ட் ஆகிட்டேன் நான். இது கண்டிப்பாக இங்கே வாங்கணும், எங்களுக்காக வாங்கணும், வீடு கட்டணும் இங்கே அப்படின்னு. investment இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய இடம் வாங்கி போட்டிருக்கோம். ஆனால் இது வந்து இங்கே வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து பிறந்து வளர்ந்தெல்லாம் கேரளாங்க.
சரிங்க.
அதோட கிளைமேட் இங்கே இருக்குது.
ஓகே
அதே மாதிரி நில வளம் இங்கே, தண்ணி நிறைய இருக்குது இங்கே. அதே மாதிரி காற்று, வெளிச்சம், சுற்றியும் மரங்கள், பச்சை பசேன்னு இருக்கு.
ஓகே
எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் வளர்ந்த அந்த என்வாயன்மெண்ட் அதே மாதிரி இங்கே இருந்தது. அதனால எனக்கு ஐடியாவே இல்லாமல் நான் இங்கே வந்து புக் பண்ணிட்டேன்.
ஓகே
வந்தேமே கையோடயே நான் அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிட்டேன்.
ஓகே. இப்போ நீங்கள் நேட்டிவ் கேரளா.
ஆமாம் ஆமாம்
ஓகே, கேரளாலேருந்து நீங்கள் வந்து இங்கே site புக் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே, நல்லா வந்து அம்யூனிட்டிஸ் நல்லா உள்ளே பார்த்தோன்னே நீங்கள் புக் பண்ணிட்டீங்க.
புக் பண்ணிட்டேன்.
ஓகே.
பக்கம் தான் எனக்கு ஊருக்கு போகிறதும் பக்கம்.
ம்.
இதே டவுனுக்கு போகிற மாதிரி தான் இங்கே பாலக்காடு ஹாஃப் அன் ஹவர் தான் இங்கே இருந்து ஹாஃப் அன் ஹவரில் போயிட்டு வந்துடலாம்.
ஓகே. ம்.
ரோடு பக்கம், ஹைவே பக்கம் டெவலப் ஆகிட்டு வருது.
ஓகே.
மதுக்கரை இந்த ஏரியாவில் டெவலப் ஆகிட்டு வருது.
ம்.
அதனால எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் நினைக்கவே இல்லை, சும்மா வந்துட்டு பார்த்துட்டு போயிடலாம், எப்பவும் போல வந்து பார்த்துட்டு போயிடலாம்னு நினச்சேன். ஆனால் இது இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது நான் சொல்ல வேண்டியது வந்து பார்க்குறவங்க
எனக்கே பார்த்தோன்னே உள்ள பிடிச்சிருக்கு. ஃபுல்லாக ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ், ஜிம்லேருந்து பார்க்லேருந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. அதுவும் சொன்னாங்க எல்லாமே இருக்குன்ட்டு.
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
நல்லா இருக்கு கிளைமேட் எல்லாம். நல்லா.
இந்த வீடு மேடம் ஒருத்தாங்க.
ஓகே சார் வந்து ஃபுல்லாகவே site டீட்டெயில்ஸ் பற்றி எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. land என்கொயரிஸ் எல்லாம் கான்டாக்ட் பண்ணணும். சாரோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்க.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil TV யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான்.
பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.